திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி பிரசித்தி பெற்ற அஸ்வினி நட்சத்திர பரிகார ஸ்தலமாக உள்ள பிறவி மருந்தீஸ்வரர் கோவிலில் சித்திரை பெருந்திருவிழாவை முன்னிட்டு ஏப்ரல் 6ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் சுவாமி வீதி உலா சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. திருவிழாவின் முக்கிய நிகழ்வான தேரோட்டம் நிகழ்ச்சி திருத்துறைப்பூண்டி லாரி உரிமையாளர்கள் நலச்சங்க மண்டகப்படியான தேரோட்ட நிகழ்ச்சி காலை துவங்கியது. முன்னதாக அதிகாலையில் தேரில் தியாகராஜர் சுவாமி எழுந்தருளினார். அப்போது சுவாமிக்கு சிறப்பு தீபாராதனை நடைபெற்றன. தொடர்ந்து தேரோட்ட நிகழ்ச்சியை மாநில லாரி உரிமையாளர் சம்மேளன தலைவர் தனராஜ், மாநில லாரி உரிமையாளர் சம்மேளன முன்னாள் தலைவர் குமாரசாமி ஆகியோர் முன்னிலையில் செங்கமல தாயார் அறக்கட்டளை தாளாளரும் ஆன்மீக செம்மலுமாகிய டாக்டர் திவாகரன் தேரை வடம் பிடித்து துவக்கி வைக்க திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு திருத்தவிடங்கா தியாகேசா என பக்தர்கள் பக்தி முழக்கங்களை எழுப்பியவாறு வடம் பிடித்து இழுத்தனர். இதில் திருத்துறைப்பூண்டி சுற்றுவட்டார பகுதிகள் மட்டுமல்லாமல் பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். தேரோட்ட திருவிழாவை முன்னிட்டு திருத்துறைப்பூண்டி டிஎஸ்பி சோமசுந்தரம் தலைமையிலான 100க்கும் மேற்பட்ட போலீசார் மற்றும் தீயணைப்பு துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். தேரோட்ட விழாவை முன்னிட்டு அசம்பாவித சம்பவங்கள் எதுவும் நடைபெறாமல் இருப்பதற்காக நடமாடும் வாகனத்தில் 15க்கும் மேற்பட்ட கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டு திருத்துறைப்பூண்டி டிஎஸ்பி சோமசுந்தரம் தலைமையிலான 100க்கும் மேற்பட்ட போலீசார் மற்றும் தீயணைப்பு துறையினர், போக்குவரத்து காவல்துறையினர் ஏராளமானோர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.
கும்பகோணம் லாரி உரிமையாளர் சங்க தலைவர்கள் இங்கே வருமாறு கேட்டுக்கொள்கிறோம், பொறுப்பாளர்கள். அதே மாதிரி முன்னாள் சங்ககிரி தலைவர் செல்வராஜ் இங்கே வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். வாங்க, கொஞ்சம் உள்ளார வாங்க. மரியாதை செய்கிறார். நகர்மன்ற தலைவர் கவிதா பாண்டியன் அவர்களுக்கும்.
பிடி செட் இருக்கு சார். நம்ம ஜூம் வரைக்கும் போய் பார்த்துக்கலாம்.
ஓ, அப்போ 12 மொத்தம்.
ஆ ஆமாம் சார்.
ம், மூவ் ஆகுதா? ஓகே
சார் நம்ம வண்டி மூவ் ஆகுது சார்.
சரி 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 ஓகே. இப்போ இன்னைக்கு ஃபுல்லாக வரீங்களா இன்னைக்கு?
ஃபுல்லாக ஈவெண்ட் முடிகிற வரைக்கும் வச்சுக்குவோம் சார்.
ஓ அப்படியா? சரி, Okay okay.
தேர் வரத்துக்கு முன்னாடி ஒரு 100 மீட்டர் ரேடியஸில் நம்ம ஃபேஸ் ஃபுல்லாக நம்ம எடுத்துடலாம் சார்.
ஓ அதான் அதான். எத்தனை மெகா பிக்சல் கேமராலாம்?
எல்லாமே 4 MP sir.
4 MP.
4 MP high குவாலிட்டியில் உள்ள இப்போ இதுதான் சார். இது எல்லாமே மொத்தம் 12 இது.
சரி சரி சரி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
உங்கள் அரசி நியூஸ் சேனலை பாருங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.